அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இப்போ அனைவரிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு எக்ஸிட் போல், அதாவது ஓட்டுப்பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அதனுடைய சர்வே அவங்களுடைய இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்துட்டு இதனால் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சந்தை என்ன நடைபெறலாம், திங்கக்கிழமை வந்துட்டு கேப் அப் இருக்குமா அப்படின்னு அதிகமான நபர்களோட எதிர்பார்ப்பாக இருக்கும். இதை வந்து ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸில் பார்க்கலாம். முதல் அந்த சர்வேவை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம கொண்டு வரணும். இங்கே பாருங்கள், நீங்கள் அனைவருக்குமே வரைபடம் தெரியும். அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் அப்படின்னு ஒன்று போடுவீங்க. அந்த ட்ரெண்ட் லைன் என்ன பண்ணுவீங்க, ஒரு demand zone to demand zone இதை வந்து பண்ணிவிட்டு அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுவீங்க. இதை வந்துட்டு ஒரு கணித படித்தவங்களுக்கு தெரியும். ஒரு எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பில் அது வந்திருக்கும். அவங்க ஒன்பதாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா வரைபடத்தில் அவங்க வந்து பாருங்கள், எக்ஸ் அச்சு இது ஒய் அச்சு இது வந்து எக்ஸ் அச்சுன்னு போட்டு ஏதாச்சும் ஒரு புள்ளிகளை ரெண்டு புள்ளிகளை இணைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏரோ மார்க் போடுவாங்க. அது என்ன அர்த்தம்னா அதை மதித்து அதை அப்படியே கண்டினியூட்டி ஆகி போ போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அதை பேஸில் தான் நிறைய பேர் ட்ரெண்ட் லைனை வரைஞ்சி அந்த ட்ரெண்ட் லைனை மதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது போல தான் இங்கே வந்துட்டு சர்வே எடுத்தவங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் யார் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்ட்டு அவங்க வந்து கேட்பாங்க. அதில் சிலர் வந்து பதில் சொல்லியிருப்பாங்க, சிலர் பதில் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதில் ஓட்டு போட்ட எல்லாத்துக்கிட்டையும் இந்த சர்வே பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதுக்கு பேர் வந்து சாம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, மொத்தம் ஒரு மூணு லட்சம் ஓட்டு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு எடுத்துக்காட்டுக்காக புரிவதற்காக ஒரு லட்சம் ஓட்டு இருக்குது அப்படின்னா மொத்தம் ஒரு ஐந்தாயிரத்திலிருந்து ஒரு பத்தாயிரம் நபர்கள் கிட்ட தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சாம்பிள்ஸ் கேட்டிருப்பாங்க. அந்த சாம்பிள்ஸ் கேட்டுட்டு அவங்களுடைய மனதோட பிரதிபலிப்பு தான் மீதி இருக்கிறவங்க. இப்போ முதல்ல ஒரு அஞ்சாயிரம் பேர்த்துக்கிட்ட கேட்குறாங்க, ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கிட்ட கேட்குறாங்கன்னா இப்போ ஒரு லட்சம் பேர் ஓட்டு போட்டதில் அந்த மொத்தமே பத்தாயிரம் ஓட்டு வந்து ஒரு கட்சிக்கு சார்பாக போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க கேட்டது எல்லாமே ஒரே கட்சிக்கு சார்பாக இருந்தா மீதி தொண்ணூறாயிரம் பேர் வேறு கட்சிக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா இங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பத்தாயிரம் பேர்த்தோட பிரதிபலிப்பு வச்சு மற்றது இருக்கும் அப்படிங்கிறது இது. ஆனா மீதி இருக்கிற தொண்ணூறாயிரம் பேர் வேறு கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தா அது இங்க பிரதிபலிப்புமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு சாம்பிள்ஸ் அப்படிங்கிறது தான். இப்படி இருந்தால் இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான். அப்போ இந்த கிடைக்கக்கூடிய சர்வே தான் ரிசல்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். எப்படி நம்மளுக்கு கிஃப்ட் nifty படி பார்த்தீங்கன்னா nifty ஓப்பன் ஆகுதா அப்படின்னா ஒரு பத்து வர்த்தகத்தில் ஒரு எட்டு வர்த்தகம் அப்படி ஆரம்பிக்கலாம். ஆனால் ரெண்டு வர்த்தகம் மாறித்தான் ஆரம்பிக்கும். அப்போ அது போல் இதில் this R that அப்படின்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால இந்த ஒரு எக்ஸிட் போல் அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய வந்துட்டு சர்வே வச்சுட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கலாம்னா கண்டிப்பாக முடியாது. இதை வந்து சாம்பிள்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் இது மூலியமா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒன்று இது பாருங்க, நாளைக்கு நாளைக்குன்னா திங்கக்கிழமை சந்தை ஏறிவிட்டால் அதுக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸிட் போல் வந்தது, இந்த கட்சிக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்துட்டு அதற்காக என்ன அனைவருமே இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு பண்ணி சந்தை மேல் நோக்கி போனது அப்படின்னு வரும். இதற்கு நான் திங்கக்கிழமை தாக்கம் இல்லாமல் சந்தை இறங்கி விட்டால் முதலீட்டாளர்கள் இதை வந்து ஒரு ஏற்புடையதாக எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த சந்தை இறங்கினால் அதற்கு ஒரு முக்கிய நோக்கம், முக்கிய பார்வை என்ன இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப வந்த கருத்து கணிப்பு படி இப்ப நம்மளை ஆண்டு கொண்டிருப்பவர்களே தொடர்ச்சியாக ஆளப்போகிறார்கள் அப்படிங்கிறதான். இதுல என்ன எதிர்பார்ப்பு இருக்கு நம்மளுக்கு? அதாவது வேறு கட்சி ஏதாச்சும் வந்தா ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய கொள்கை மாறுபாடு பரவாயில்ல. அப்ப அவங்க இத்தனை வருஷம் அவங்க என்ன பண்ணாங்களோ அதே கொள்கையை தான் இங்க பின்பற்றுறாங்களே தவிர இதிலிருந்து மாற்று ஏற்பாடு பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அப்ப இந்த இடத்துல ரொம்ப எதிர்பார்ப்பு இவங்க தான். அப்ப நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறோம், அந்த எண்ணம் நம்மளுக்கு வந்து அதிகமா நம்ம நினைச்சிருக்கோம் இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அவங்களே ஜெயிச்சுட்டா ஒரு மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்குமே தவிர அதிலிருந்து பலன், பெரிய பலன் அடைய மாட்டோம். எப்பவுமே ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதான்ட்டு இருக்கிற இடத்துல அது நடைபெறாத சூழ்நிலை போயிட்டு அங்கிருந்து நடைபெற்றால் அதற்கு இருக்கக்கூடிய மட்டற்ற மகிழ்ச்சி இதற்கு இருக்குமானா இல்லை. அப்போ இதை சந்தை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போ ஆல்ரெடி மார்க்கெட் வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஹையில் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி வாழ்நாள் உச்சம்னே சொல்லலாம். இப்போ இண்டிசஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், வாழ்நாள் உச்சம் இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி பத்து நம்மளுக்கு ஹை வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிறது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பது. இப்போ இங்கிருந்து இருபத்தி மூவாயிரம் நம்மளுக்கு போகணும்னா நம்மளுக்கு ஒரு அறநூறு புள்ளிகள் நம்மளுக்கு தேவை. இந்த அறநூறு புள்ளிகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் சந்தை அந்த ஏற்றம் அடைந்தா தான். அப்போ அதற்கு மேலே போகிறது தான் இந்த எதிர்பார்ப்புக்கு கிடைக்கக்கூடிய பதிலே தவிர இந்த இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பதுலேருந்து இந்த இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி பத்து போகிறது நம்மளுக்கு ஒரு தாக்கமே கிடையாது. ஒரு அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா சந்தை இது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ நிஃப்டி ஆப்ஷன் செயினை நீங்கள் போட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே முதலே நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் ரிசல்ட் எப்போ நம்மளுக்கு ஜூன் நாலு தான். அப்போது நம்மளுக்கு மண்டே மற்றும் டியூஸ்டே, டியூஸ்டேவே நம்மளுக்கு மிட்டிலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். செவ்வாய்க்கிழமை மத்தியிலே நம்மளுக்கு அதனுடைய தாக்கம் என்னன்னு தெரிஞ்சிடும். அப்போது திங்கக்கிழமை இதற்குண்டான தாக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தால் இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை ஒரு முப்பத்தெட்டுலேருந்து இருபது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சந்தை ஒரு இரநூறு புள்ளிகள் ஏறுறாங்க, நிஃப்டி ஏறுது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கால் ஆப்ஷன் வந்துட்டு நெகட்டிவ்ல தான் இருக்கும். ஏன்னா இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி குறைச்சிட்டாங்கன்னா, ஆனால் அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ சந்தை ஏற்றம் அடையுது, அதற்கு தகுந்த இம்ப்ளைடு வாலிட்டியை குறைச்சிட்டாலும் நம்ம என்ன பண்ண முடியாது, நம்மளுடைய அதனுடைய பையர்ஸ் அப்படிங்கிறவங்க அதனுடைய பலனை அனுபவிக்கவே முடியாது. அப்போ சந்தை ஃப்ளாட்டாகவே இருந்துட்டாலும் ப்ரீமியம் கரைவு நடைபெறும். அப்போது இங்கே வந்துட்டு நம்ம எல்லாருமே பாருங்க, சந்தை ஏறுச்சுன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸிட் போல வந்துட்டு ஒரு முக்கியமாக அந்த சர்வேவை எடுத்துட்டு இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்ப்போம். ஆனால் அப்படி நடைபெறலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து முதலீட்டாளர்கள் ஏற்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அது போக நம்மளுக்கு இப்போ ஒரு ரூபா பொருள் பத்து ரூபா ஆகிறது எளிது, பத்து ரூபா பொருள் நூறுரூவா ஆவது கொஞ்சம் சற்று கடினம், நூறுரூபா வந்துட்டு ஆயிரம் ஆவது மிக மிக கடினம். இப்போ நம்மளுடைய சந்தை இருக்கிறது வந்து லைஃப் ஹையில் இருக்காங்க. அப்போ இதற்கு மாற்று இப்போ பார்த்தீங்கன்னா இது சந்தை இறங்குச்சுன்னா இதை நிறைய பேர் க இதை காரணம் காட்டுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீனா பங்கு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும், அவங்க பின்னோக்கி இருக்கிறாங்க, இருபது ஆண்டு காலத்துக்கு பின்னோக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ நம்ம முதலீட்டாளர்கள் இங்கு போறக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்போ இங்கு இருக்கக்கூடிய லாபத்தை ப்ராஃபிட்டை எடுத்து அவங்க அங்க முதலீடு பண்ணுனா அங்கிருந்து கிடைக்கக்கூடிய லாபம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். இல்லை அதை விட நம்மளுடைய நாடே அதிகமான முன்னேற்றம் அடைகிறதா இருக்கலாம். அது போக நம்மளுடைய, ஏன்னா நம்ம நியூஸ் பேஸ்டுக்கோ இதுக்கோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, இருந்தாலும் இந்த ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்ன வேலை நடக்கும்போது இந்த ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க எப்படி பாதிப்பாங்க பாதிப்படைவாங்க அப்படிங்கறக்காக தான் இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இந்த இடத்துல இது வந்துட்டு சந்தை ஏற்றமடைந்தால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், இறங்குனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்போ இதை எதை பேஸ் பண்ணி பார்க்க போறீங்கன்னா நம்மளுடைய எல்லைகளை நம்ம கணிக்க நம்மளுக்கு தெரியணும். இப்போ ரிசோர்சஸில் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இது அனைத்துமே ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இது சந்தையில் இதுதான் நடைபெறும் அப்படின்னு சொல்ல முடியாது, எது வேணாலும் நடைபெறலாம். அந்த நடைபெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நம்ம முதல்ல தெரியணும். இப்போ நம்மளுக்கு வீக்லி க்ளோஸ் அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பதுக்கு முடிச்சுட்டாங்க. அப்போது இந்த சென்ற வாரத்தோட ஹை இருபத்தி மூணு நூற்றி பத்து, குறைந்தபட்ச லோ அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி ரெண்டு நானூற்றி பதினேழு. அப்போ இதற்கும் இதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு எழுநூறு புள்ளிகள் மாற்றம். அப்போ முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள் நம்மளுடைய ஆவரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறது ஒரு மையமான நம்மளுக்கு கிடைச்சிட போகுது. அப்போ அதற்கு மேலே இருந்தால் சந்தை என்ன, அதற்கு கீழே இருந்தால் என்ன? இப்போ நம்மளுக்கு கடந்த ச வர்த்தகத்தோட சந்தையோட ஹை வந்து இருபத்தி ரெண்டு அறுநூத்தி ஐம்பத்தி மூணு, லோ வந்து இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தஞ்சு. இப்போ இதற்கு மேலே நிலை பெற்றால் அதுதான் பிரேக் அவுட், இதற்கு கீழே நிலை பெற்றால் அதுதான் பிரேக் டவுன், நம்மளுக்கு பிரேக் அவுட்டோட டவுன் சைடு. அப்போ இதை வைத்து அப்போ ஓப்பனுக்கு மேலே எஸ்டர்டே ஹைக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் அதற்கு ஒரு தத்துவம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரித்து சந்தையை பார்க்கணும். ஒரு நியூஸ் எக்ஸ்பெக்டேஷனை வச்சுட்டு ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு சாத்தியக்கூறு இல்லை. நீங்கள் எப்பெல்லாம் வந்துட்டு மார்க்கெட் மேலே போகும்னு நினைக்கிறீங்களோ அப்போ கீழே போகும், எப்பெல்லாம் நீங்கள் கீழே போகும்னு நினைக்கிறீங்களோ அப்போ மேலே போகும். அந்த நியூஸுக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் இங்கே மார்க்கெட்டில் நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ மார்க்கெட் வந்துட்டு இதுதான் நடைபெற போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே ஏறிட்டாங்க, அதுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ நாளைக்கு மார்க்கெட் இறங்குச்சுன்னா ப்ராஃபிட் புக்கிங் தான் காரணம். இல்லை மார்க்கெட் ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கட்சியை வந்து இவங்களே நிலை பெற்றிருந்தாலும் சந்தை மேல் நோக்கி போகலை அப்படின்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டாங்க, அதனால கீழே வந்துருச்சுன்னு தான் அவங்க சொல்லி முடிக்க போகிறாங்க. இது ஒரு ஸ்கிரிப்டட் மார்க்கெட் வந்துட்டு மேலே போனால் அதுக்கு ஒரு காரணம், கீழே போனால் ஒரு காரணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதில் நீங்கள் வந்துட்டு பாதிப்படையாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் உங்களுக்கு உண்டான எதையும் நம்பாதீங்க. உங்களுக்கு முன்னான முதலீடுக்கு உண்டான ரிஸ்க் எடுங்க. அது நடந்தால் லாபம், நடக்கலையா சின்ன லாஸில் இருக்கிற மாதிரி பண்ணணுமே தவிர இதில் பூந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்து நீங்கள் சந்தையை அணுக வேண்டாம். அதனால் கேப் அப்பாக இருந்தாலும் சரி, கேப் டவுனாக இருந்தாலும் சரி, சந்தையை நீங்கள் வந்து அந்த கேப் அப்புக்கு உண்டான ரியாக்ஷன் என்ன நடக்குது, கேப் டவுனுக்கு உண்டான ரியாக்ஷன் என்ன நடக்குதுன்னு நினச்சி நீங்கள் முடிவு பண்ணி வியாபாரம் செய்ய முற்படுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.